Praise the Lord. இந்த நாளின் தெய்வ வார்த்தையை மகிழ்ச்சியோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏனென்றால் இன்று தேவன் எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றியை தந்து வழிநடத்தப் போவதாக வாக்களித்திருக்கிறார். ஆமென். இதற்காக தேவனை ஸ்தோத்தரிப்போமா? விசுவாசத்தோடு தேவ வார்த்தையை பார்ப்போமா? இரண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் தேவனுக்காக அநேக இடங்களில் கப்பல் பயணம் மேற்கொண்ட அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகின்ற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளே, இந்த தேவ வார்த்தையின்படி நீங்கள் எல்லா காரியங்களிலும் தேவனே நம்பியிருக்கிற தேவ பிள்ளைகளாய் இருந்தால் நீங்கள் செல்லும் அனைத்து இடங்களிலும் மட்டுமல்ல, நீங்கள் செய்கிற அனைத்து காரியங்களிலும் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் ஒருவேளை இந்த குறிப்பிட்ட காரியத்தில் என்னால் சரியாக செயல்பட இயலுமா, இந்த குறிப்பிட்ட காரியத்தை என்னால் முடிக்க இயலுமா என்று பயந்து கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதீர்கள் தேவ பிள்ளைகளே. நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருந்தால் நீங்கள் நினைக்கிற அந்த காரியத்தில், அந்த இடத்தில் தேவன் உங்களோடு இருந்து உங்களை கொண்டும் பெரிய காரியங்களை செய்ய நமது கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவால் முடியும். தேவ பிள்ளைகளே, விசுவாசத்தோடு தேவ வார்த்தையை பிடித்து கொண்டு தேவனையே நம்பி இருப்பீர்களானால் மற்றவர்கள் உங்களை கொண்டு ஆச்சரியப்படும்படியான பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களை கொண்டு கண்டிப்பாக செய்து முடிப்பார். தேவ வார்த்தையை விசுவாசியுங்கள். உங்கள் சுய ஞானத்தினால் அல்ல, தேவன் தருகின்ற ஞானத்தினாலே உங்களை கொண்டு அற்புதங்களை செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் தேவனோடு இருக்கும்போது அவர் எப்போதும் உங்களோடு இருப்பார். இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களோடு சேர்ந்து கொள்ளும் அனைவருக்கும் உங்கள் மூலமாக தேவன் அவர்களுக்கும் ஆலோசனைகளை கொடுத்து உங்களுடன் வருபவர்களுக்கும் தேவன் இந்த நாட்களில் எல்லா காரியங்களிலும் வெற்றியை வாய்க்கும்படி செய்வேன் என்று இந்த நாளில் வாக்களித்திருக்கிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சிந்திப்போம், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். Jesus bless you.